வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் இந்த வாரத்துக்கான EVICTION UPDATE தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய ட்விஸ்ட் வந்து இருக்க போகுது. நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா NFP pass ரயானுக்கு போனதில் ஒரு அதிருப்தியில் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஒரு ட்விஸ்ட் நடக்கும் போது சண்டே எபிசோடில் அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதான் பிக் பாஸ் டீமுக்குள்ளே. ஸோ என்ன நடந்திருக்கு, யார் எவிக்ட் ஆக போகிறா, என்ன லிஸ்ட்டில் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கூட லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க நம்புறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான நாமினேஷன் EVICTION அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும், அதாவது நேற்று எபிசோடு வர்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஆஃப் the டேபிளில் இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்னு பார்த்தீங்கன்னா அன்சிதா அண்ட் ரஞ்சித் ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. மூணு பேர்னு பார்த்தீங்கன்னா ரயானு, ரஞ்சிதா, அன்சிதா அந்த மூணு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. பட் நேற்றுக்கு ஒரு நாள் எபிசோடில் அன்சிதாவுக்கு நேற்று எந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி ஏறிச்சோ, நெகட்டிவிட்டி ஒரு 50% நெகட்டிவிட்டி ஏறுனா ஒரு 20% அவங்களுக்கான சப்போர்ட் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அன்சிதாவுக்கு ஓட்டிங் வந்து பயங்கரமாக நேற்று வந்து விழுந்திருக்கு. அது என்ன கண்டிஷன், ஃபேன்ஸா என்னங்க தெரியல, இல்லை உண்மையிலே நீங்கள் தான் ஓட்டு போட்டிங்கன்னா எனக்கு தெரியல. யாரும் ஓட்டு போட்ட ஆட்கள் இருந்தால் சொல்லுங்கள், அன்சிதா கரெக்டாக தான் நேற்று பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் நெகட்டிவிட்டி ஏறும்போது பாசிட்டிவிட்டியும் பாதி பேர் வந்து ஏறி இருக்கு அப்படின்னு தான் உண்மை. ஸோ ஏறி இருக்கு. என்னன்னா கடைசி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு மேல இடத்துல இருந்த அன்சிதா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு போயிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். பவித்ரா, ஜனனி, மஞ்சரி எல்லாம் இழுத்து கீழே தள்ளிட்டு ஆறாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இப்போ பிக் பாஸ் டீமுக்குள்ள என்ன கன்வர்சேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் 2 EVICTION பண்ணியாச்சு, இப்போ 3 EVICTION பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. ஸோ 3 EVICTION பண்ணாலும் 2 EVICTION பண்ணாலும் கண்டிப்பாக அன்சிதா கிரேட் எஸ்கேப்பு, மஞ்சரி இதில் உள்ள லாக் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் போயிட்டு இருக்கு. ஏன்னா தீபக் ஓட்டுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு. ஸோ மஞ்சரியோட ஓட்டுகள் இறங்கியிருக்கு இன்னைக்கான அப்டேட்ல. ஸோ இப்போ 3 EVICTION நடந்துச்சுன்னா மஞ்சரி, ரஞ்சித், ரயான் 3 பேர் போயிடுவாங்க. டபுள் எவிக்ஷனாக இருந்தாலும் ரயான், ரஞ்சித் 2 பேர் கன்ஃபார்ம் EVICTION. இதில் முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டபுள் EVICTION இருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் இந்த சீசனில் எப்படி ஒன்று நடக்கல, ஆனால் இதுக்கு முன்னாடி சீசனில் இந்த மாதிரி நடந்திருக்கு. வெளியில் போகும்போது உங்களோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வேறு யார்ட்டையா கொடுத்துட்டு போகிறோன்னா யார் கொடுங்கங்கிற மாதிரி கேட்டுட்டு, ஸோ அந்த மாதிரி கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி கொடுத்தா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ கண்டிப்பாக இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த சீசனில் இந்த மாதிரி எந்த ஒரு ட்விஸ்ட்டும் பண்ணல. அதுவும் இல்லாமல் ஆரம்பத்துலேருந்து மாற்றிக்கிட்டே வந்துட்டு ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக மாற்றுறாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த வாரம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ளே அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க ரயான்லாம் வந்து சேஃபு, ரயான் சேஃப் ஆகிட்டான், அடுத்த வாரம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது, கண்டிப்பாக வெளில போக மாட்டான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த நேரத்தில் தம்பி வெளில வாங்கப்பா, இதை யார்ட்டையா கொடுத்துட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணி அதை வச்சு ஒரு ஹை பேத்தை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக அது மாதிரி நடக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ரயான் வெளில வந்தாலும் டிசர்வ் தாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றினா உங்களோட ஒப்பீனியன் என்ன? டபுள் எவிக்ஷனா, ட்ரிபிள் எவிக்ஷனா, அன்சிதாவோட ஓட்டிங் பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறா. Thanks for வாட்சிங்.